பத்ர் களத்தில் இணை வைப்பாளர்கள் நெருங்கி வந்தவுடன் வானம் பூமி பரப்பளவு கொண்ட சொர்க்கத்திற்கு தயாராகுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது உடனே தயாரான நபித்தோழர் யார்? ஏ அபு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு, பி ஹுமாம் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு, சி உமைர் பின் அல் ஜுமாம் ரலியல்லாஹு அன்ஹு, டி அல் ஹுமாம் ரலியல்லாஹு அன்ஹு. அல் அஹ்ராஃப் அணியினர் சொல்லியிருக்கிறாங்க. பார்ப்போம் சரியான விடையை சொல்கிறாங்களா.
ஆப்ஷன் ஏ அபு உமேர் ரலி.
ஏ அபு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து வேற யாரும் முயற்சி செய்ய விரும்புறீங்களா? ஆ வாங்க. அல் மாயிதா அணியினர் முயற்சி செய்கிறாங்களா பார்ப்போம். கரெக்டாக சொல்கிறாங்களா? யார் சொன்னது சரி என்பதை பார்ப்போம். என்ன பதில் சொல்லுங்க.
Option C.
Option C Umair bin அல் ஹுமாம் ரலியல்லாஹு அன்ஹு. சரி, ஒருத்தர் பி சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் சி சொல்லியிருக்காங்க. என்ன விடை என்பதை கம்ப்யூட்டர் ஜி சொல்லுவார். சி என்பது சரியான விடை. உமைர் பின் அல் ஹுமாம் ரலியல்லாஹு அன்ஹு என்பது சரியான விடையை சொல்லி அல் மாயிதா அணியினர் நூறு மதிப்பெண்களை பெறுகிறார்கள். இதற்கான ஆதாரம் முஸ்லீம்ல மூவாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு.